Vaa Thamizha Vaa.
சமூகத்தில் பொதுவாக ஒரே வேலை செய்யும் ஆண் பெண் இருவர் இருக்கும் பொழுது ஒரே பார்வை இருப்பதில்லை. உதாரணத்துக்கு ஒவ்வொரு காரியங்களிலும் ஒவ்வொரு பழக்க வழக்கத்திலும் ஆண் இதை இப்படி செய்வான், பெண் இப்படி செய்வான் பார்ப்பது உண்டு. தொலைக்காட்சி பார்ப்பதில் அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் பார்ப்பார், கிரிக்கெட் பார்ப்பார், நியூஸ் பார்ப்பார். பெண்கள் அவங்க சீரியல் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தியில் ஒன்று உறைந்து போயிருக்கிறது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு சீரியலை கூட விட்டுறாம காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பார்க்குற ஆண்கள் அப்படின்னு வரிசையாக ஆட்கள் எடுக்க ஆரம்பிச்சா எங்களால் எடுத்து மாள முடியாமல் குறைஞ்சபட்சம் போதும் போதும் நிப்பாட்டுங்கிற அளவுக்கு ஆள் வந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, இந்த மேல் வரிசையில் உட்காந்துருக்கவங்களை பார்க்கும்போது இவங்கெல்லாமா சீரியல் பார்க்குறாங்க, இந்த பசங்கெல்லாம் பார்க்குறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இவங்க, அந்த பக்கம் வரப்போகிறது யாருன்னு பார்ப்போம்.
புன்னகையா இருந்தது சார். இவ்வளோ ரொம்ப ஆனந்தமா இருந்தது.
மனசுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கா?
இவ்வளோ இவ்வளோ அழகிகளை ஒரே ஸ்டேஜ்ல பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம் நான்.
பேரானந்தமா இருக்கு சார் எல்லாரையும் ஒரே இடத்துல பார்க்கறது.
ஓ, இது ஆனந்தம், அது பேரானந்தமா?
ஆமா சார், ஷெட்யூல் போட்டு பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம். இப்போ எல்லாரையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது ரொம்ப பேரானந்தமா இருக்குங்க ஐயா.
என்ன ஷெட்யூல் போட்டு பிரிச்சு பார்ப்பீங்க?
காலைல 11 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10:30 மணி வரையும் பார்ப்போம்.
என்னென்ன சொல்லுங்க வரிசையா.
தாலாட்டு, மகராசி, திருமகள், செவ்வந்தி, பிரியமான தோழி, பாண்டவர் இல்லம், இலக்கியா. இருங்க, இருங்க. இல்ல 8:30 மணிக்கு மேடம். இலக்கியா, இருங்க இருங்க, அருவி, அருவி, அப்புறம் மலர். 6:30 மணிக்கு ஆனந்த ராகம், 7 மணிக்கு சுந்தரி, 8 மணிக்கு 7:30 மணிக்கு கயல், 8 மணிக்கு வானத்தை போல, 8:30க்கு மிஸ்டர் மனைவி, 9 மணிக்கு இனியா, 9:30க்கு எதிர்நீச்சல், 9:30க்கு வந்து 10 மணிக்கு அன்பேவா, 10:30க்கு நேத்ரா.
வேற ஏதாவது வேலைக்கு கிளைக்கு போறீங்களா நீங்க?
நான் படிக்கிறேன் சார்.
என்ன படிக்கிறீங்க?
BA Tamil literature third year.
8 தொகையும் 10 பாட்டு சொல்லுங்க.
Natrinai, நல்ல குறுந்தொகை, 500, ஒத்த 18 10, 10 பாடல், ஓங்கு பரிபாடல். 9:30க்கு 9
ஆனா சீரியல் தரவா எந்த குழப்பமும் இல்லாம தெரியுது.
10 பாட்டு எழுதிடுவேன் சார் வேகமா. டாப்பர் சார் காலேஜ்ல.
ஓகே, எப்ப படிக்கிறீங்க?
சார் ரெண்டு பேருமே நாங்கள் சீரியல் பார்த்துட்டு படிக்கிறோம் சார். நைட்டில் சீரியல் பார்க்குறோம், பகலில் காலேஜ் போகிறோம் சார்.
ஓகே, உங்களுக்கு என்ன தோணுது ஒரு நேரத்துல இவ்வளவு பேரையும் ஒன்னா ஒரு சேர பார்க்கும்போது?
ஒரு டைமில் ஒரு தேவதை பார்த்தா பரவாயில்ல சார், இங்கே இவ்வளோ பெரிய தேவதை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
பல தேவதைகளை பார்த்தாலும் இந்த தேவதை எனக்கு ரொம்ப பிடிச்ச தேவதை அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
வைஷ்ணவி அக்கா சார். அவங்க எதிர்நீச்சல் சீரியல் நடிக்கிறாங்க சார். அதுவும் அவ்வளோ பெரிய கேரக்டர் பண்ணுறாங்க சார். ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க சார். அவங்க நடிப்பு மிக பிடிக்கும் சார் எனக்கு ரொம்ப.
நீங்க தானே அவங்க வரும்போது போய் காலில் விழுந்தது.
ஆமாங்க சார்.
எனக்கு பயமாயிடுச்சு, எப்படி யாரும் பண்ணதே இல்லை, அச்சோ அப்படின்னு ரொம்ப கியூட் ஆயிடுச்சு.
எதனாலப்பா போய் காலில் விழுந்த நீ?
அவங்க ரொம்ப பிடிக்கும் சார். அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்திருக்கேன் சார். அவங்கள மாதிரி இல்லாட்டி நல்லா ஃபர்ஸ்ட்ல வந்து பயப்படாம, அதுவும் இல்லாமல் யாருக்கும் அடங்காத எதிர்நீச்சல் சீர் நடிக்கிறாங்க சார். ஜெனினாக்கா கூட இவங்க நல்லா பேசுறாங்க சார். அதனால சார் பிடிக்கும் உங்களை.
அவனுக்கா ஒன்று செய்யலாம்னு என்ன செய்யலாம்?
அவனுக்கு போட்டோ எடுத்துக்கணும்னா நான் போட்டோ எடுத்துக்கிறேன், இல்ல என்ன பண்ணணும்?
கண்டிப்பாங்க மேம்.
என் வீட்டுக்கு கூப்பிட்டு லஞ்ச் போடலாம்.
ஒரு ஃபோட்டோ தான் அக்கா.
ஆஃபர் அவங்க உங்ககிட்ட கொடுக்குறாங்க, என்ன செய்யணும் உங்களுக்கு?
என்ன
ஃபோட்டோ தான்க்கா.
போட்டோ எடுக்கணும் வாங்க.
இனிமே டிக்டாக் எல்லாம் இங்க வேணுமா? நேரா டூயட் பாடவாயமா? ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்ததெல்லாம் போதுமா? கொஞ்சம் ஸ்வீட்.
இந்த போட்டோ என்ன பண்ணலாம்னு திட்டத்தில் இருக்க?
ஃப்ரேம் போட்டு வீட்டில் மாட்டிப்பேன் சார்.
பெட்ரூம்லயா ஹால்லையா?
ஆளில் தான் சார். எல்லாரும் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்து பெருமை பண்ணணும் சார்.
வாசு அக்கா, உங்க சீரியல் பார்க்க ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட இன்னையோட 408 எபிசோட் போயிட்டு இருக்கு. உங்க 408வது எபிசோட்.
எத்தனாவது எபிசோடு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கே தெரியலடா தங்கமே.
இல்ல, உங்க சீரியலுக்கு டைட்டில் சாங் ஃபுல்லா நான் பாடுவேன்க்கா. அது இல்லாம உங்க ஆக்டிங் ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் நீங்க ஜான்னு கூப்பிடுவீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப பிடிக்கும். நான் அவ்வளவு போல்டா பேசுவேன் உங்களை மாதிரியே.
என்ன மாதிரி பேசி காட்டுவியா?
ஆமா, ஜான் வாய மூடு ஜான், உனக்கு தெரியாது ஜான் அந்த குணசேகரன் ஃபேமிலியை பத்தி. கரெக்டாக்கா? கரெக்டா?
கரெக்ட் கரெக்ட்.
நீங்க சொல்லுங்க. அதான் டைலாக
ஜான் நீ வாய மூடு, உனக்கு தெரியாது அந்த குணசேகரன் ஃபேமிலி பத்தி.
எனக்கு என்னமோ அவன் பெட்டரா சொல்ற மாதிரி இருக்கு.
என்ன விட பெட்டரா சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது.
பாட்டு தெரியுமா உங்க சீரியலுடைய பாட்டு டைட்டில் சாங்கு?
இல்ல சார், ஃபுல்லாலாம் தெரியாது.
நீ மங்கைய பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடி கனவுகளோடி கலந்திட பிறந்தாயோ, நீ சமையல் கட்டை தாண்டி அந்த சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடிவா, நீ ஆற்றல் நீ அறிவு நீ தரையெல்லாம் தாண்டி வாகை சூடவா, எதிர் நீச்சலே நீ எழுந்து வா, எதிர் நீச்சலே.
இந்த உலகை ஆள பெண்ணே ஓடிவா, நீ ஆற்றல் நீ அறிவு கண்டி வாகை சூடவா, நீச்சலே நீ எழுந்து வா, எதிர் நீச்சலே நீ எழுந்து வா.
அக்கா, நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம்னா 9:30 மணிக்கு எதிர்நீச்சல் பார்க்காம தூங்க மாட்டோங்கக்கா. நாளைக்கு என்ன நடக்கும்னு ஒவ்வொரு நாளுமே பேசுவோம்க்கா நாங்க ரெண்டு பேருமே.
இன்னைக்கும் நாளைக்கு காலை எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்குக்கா.
இருப்பா, நாளை காலை இருக்கா?
ரெண்டு பேருமே கிளாஸ் ஃபர்ஸ்டா சார்.
வந்துருவேன்க்கா.
அவன் கிளாஸ்ல அவன் ஃபர்ஸ்ட், என் கிளாஸ்ல நான் ஃபர்ஸ்ட் சார்.
ஓகே, வேற கீழே
அப்புறம் வரேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன்.
ரெண்டு பேர் யார்? அது ரெண்டு பேர்
ரெண்டாவது செகண்ட் அந்த எல்லோ, அவங்களோட வில்லத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி அவங்களோட கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டை கண்மூடித்தனமா நம்புவாங்க. உண்மையில அப்படி இருந்த லைஃப் நல்லா இருக்கும். ஸோ
உங்களுக்கு நல்லா இருக்கும், மனைவிக்கு எப்படி இருக்கும்?
மனைவிக்கு நல்லா தான் சார் இருக்கும். அடுத்து ஐஷ், அவங்க இப்போ ஆனால் இல்லை கேரக்டர்ல இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னதுக்கான காரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி அவர் பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இப்போ அது நெகட்டிவ் கேரக்டராக மாறுது.
ஓ, சீரியல் பார்த்தது போக அவளுடைய பேட்டியை விடாம பாக்குறதா?
பேட்டியை பார்ப்பேன், அது it's true. அவங்க அந்த பேட்டி நான் பார்த்ததுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் மீட்டிங் போட்டு எங்கள் ஸ்டாஃப் கிட்ட சொன்ன விஷயம் இதுதான், நீங்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க, யாருக்காகவும் உங்கள் கேரக்டரை மாற்றிக்காதீங்க.
உங்க பேட்டி கம்பெனி போர்டு மீட்டிங் வரையும் போயிருக்கு.
ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் அதை பேசியிருக்கோம். அது
ஸோ எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல. என்ன உண்மையா இருக்குதோ அதை வந்து சொல்லும்போது அது கண்டிப்பா ரீச் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் அவர். உங்க பேர் என்னது?
வினோத்.
வினோத். இனிமே பேட்டிகளுக்கு போனா உண்மையா என்னோட சைட்ல இருந்து ஷேர் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். Thank you.
Ragini அவங்க தமிழும் சரஸ்வதியும்ல ஹஸ்பண்ட் வந்து வில்லன் அந்த சீரியல்ல. அவர் தப்பு பண்றாரோ பண்ணலையோ அது கிடையாது, அவருக்கு ஃபுல்லா சப்போர்ட். அம்மாவை எதிர்த்து பேசுறது, அப்பாவை எதிர்த்து பேசுறது, அண்ணனை கழுவி கழுவி ஊத்துறது, அண்ணன் மேல ஒரு பாசமே இல்லை.
ஆக்சுவலி அவர் சொன்னதுல கரெக்டு. பட் அவங்க ஹஸ்பண்ட் கேரக்டர் நடிக்கிறவர் வந்து கெட்டவர் கிடையாது சார். அவரோட ஃபிளாஷ்பேக் படி அவங்க ஃபேமிலி அழியறதுக்கு கோதை வந்து முக்கிய காரணமாக அவர் நினைச்சிட்டு இருக்காரு இன்னைய கதை வரைக்கும்.
நீ என்ன கம்பெனியில் போர்டு மீட்டிங் நடத்துவீங்களா, டிஸ்கஷன் நடத்துவீங்களா?
16 மினிட்ஸ் தான் ஒரு சீரியலோட டைம். கட கடன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் பார்த்துருவேன். அடுத்து வந்து பாக்கியலட்சுமி, மூணாவது தமிழ் சரஸ்வதி பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்ப ஆரம்பிச்சார் சார். வேலை முடிஞ்சிருச்சு.
பொதுவாக வீட்டில் காலையில் எந்திரிச்சா வந்து நான் சாமி கும்பிடுவேன், காலைல எந்திரிச்சா பாடம் படிப்பேன், காலைல எந்திரிச்சா பேப்பர் படிப்பேன், காலைல எந்திரிச்சா வீட்டு வேலை செய்வேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். காலைல எந்திரிச்சா உட்காந்து 3 சீரியல் பார்ப்பேன்னு சொன்னா உங்க குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
சார் இதை தான் என் ஒய்ஃப் கேட்டாங்க சார். ஸோ அவங்ககிட்ட நான் இதை தான் சொன்னேன், நம்ம பார்க்குற எல்லா விஷயத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும்ல சார், நான் நல்ல விஷயத்தை மட்டும் எப்பவுமே எடுத்துப்பேன். அது எனக்கு சீரியல்லேருந்து நிறையா கிடைக்குது.
சீரியலால் நான் வளர்ந்தது எப்படி அப்படின்னு புத்தகம் எழுதுற அளவுக்கு வச்சிருக்க விஷயம்
அப்படியும் சொல்லலாம் சார்.
யமுனா மிஸ் ஆக்சுவலி அவங்க பேய் கேரக்டர்ல பண்ணியிருப்பாங்க. யாரு நீ மோகினில. ஜென்ரலாகவே ஒரு பியூட்டி கான்சியஸோட நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆனால் அதை அவங்க பெருசாக இன்டென்ஷனலாக யோசிக்காம எனக்கு ஒரு ரோல் இருக்கு, அதை நான் ஸ்ட்ராங்காக பண்ண முடியும்னு சூப்பராக ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க அதில்.
எனக்கு வில்லியா நடிக்கிறவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதில் என்ன ஷில்பா கரெக்டு தானே?
ஆமா.
அவங்க செகண்ட் வந்துட்டு முத்தழகு சீரியலில் அவங்க ஹஸ்பண்டுக்கு செகண்ட் ஒய்ஃபாக வருவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான் விரும்புவாங்க. ஆனால் முத்தழகா அவர் கல்யாணம் பண்ணிப்பார் சார்.
அப்படி அவங்க மேல முதல்ல சொன்னீங்களா ஷில்பா? அவங்க
ஷில்பா, ஷில்பா நான்
அந்த பேரை ஒரு நான் சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுக்குள்ளே அவசரமா ஷில்பா ஷில்பா 3 ஷில்பா சொல்றீங்களே.
சார். அந்த சீரியல் வந்துட்டு பார்ட் 1லேருந்து பார்த்துட்டு இருக்கேன் சார். அவங்க பார்ட் 2ல தான் வந்தாங்க.
அந்த சீரியல்ல உங்களோட ஒரு சீனியர்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சார் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் சார், அவங்க வாய்ஸ்ல ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடினா எப்படி இருக்கும்?
அண்ணே நான் போயிட்டேன்.
எனக்காக ப்ளீஸ் ஃபேன்ஸ் இருக்கோம், உங்க வாய்ஸ்க்காக ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிடுங்க ப்ளீஸ்.
சார். கண்டிப்பாக சார் பாட சொல்லுங்க.
என்ன நான் சொல்றது இப்போ? சரி, இசை மலையில் நனைய தயாரா?
தயார்.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். போதுமா?
வேற லெவல்.
என்ன வேற லெவலு?
சீரியல் அவங்க நேமும் ஸ்ருதி தான் சார்.
ஓ
ஸ்ருதி நீங்க, அதனால எந்த ஸ்ருதியில பண்ணாலும் எங்களுக்கு அது கேட்க பிடிக்கும்.
யாரை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
பிரீதா மேடம்.
பிரீதா மேடமா?
சின்ன வயசுல இருந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நான் சின்ன வயசுல இருந்து நடிச்சிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் நீங்க சின்ன வயசுல பாத்துட்டு இருக்கீங்க, அவங்க சின்ன வயசுல நடிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ ரெண்டு மெயின் சேனல்ல ரெண்டு மெயின் சீரியல்ல ரீட் ரோல் பண்றாங்க. இப்போ நம்ம கலைஞர் சேனல்லையும் வந்து Ponni care of Rani and Sun டிவில வந்து ஆனந்தராகம். ஸோ ரெண்டுமே பண்றாங்க. ரேணு அவங்களோட நிறைமாத நிலவு வெப் சீரிஸ்ல ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதில் எஸ்பெஷலி சாரி பை ரவி, ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சாரி கேட்க வைப்பாங்க, ரொம்ப கியூட்டா இருக்கும். ஸோ அண்ணி கயல் சீரியல்ல வந்து அண்ணியா நடிச்சிருப்பாங்க. அவங்களை ஆக்சுவலி எனக்கு சுந்தரபாண்டியன் மூவில ரொம்ப பிடிக்கும்.
மத்த எல்லாம் சீரியல் சொல்றாங்க, நீங்க சீரியல் சொல்றீங்க, வெப் சீரிஸ் சொல்றீங்க, படம் சொல்றீங்க, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் சொல்றீங்க.
சார் இப்போ ஐடி.
என்ன வேலை செய்றீங்க நீங்க? அந்த மீச காட்டை கொடுங்க.
எல்லாரும் பார்க்கறது ரொம்ப ஜாலியா இருக்கு சார். ரொம்ப ஐஸ் மேடம் எப்படி இருக்கீங்க? பாண்டியன் ஸ்டோர் விட்டு போனது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இதே வரையும் நேற்று வரையும் சொல்றேன், நேற்று வரையும் பார்த்து தான் சார் வந்துட்டு இருக்கேன் நான் சீரியல். சார்
நெஞ்சு அடைக்குதா?
ஆனந்தத்துல
தண்ணி கொடுங்கப்பா யாராவது வச்சுக்க பக்கத்துல, மறுபடியும் நெஞ்சு அடைக்க முடியும்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி
சார். இல்ல சார், அவளை பார்த்தோன்னு எல்லாத்தையும் மறந்துட்டேன் சார். கிட்ட போய் பேசலாம்னு நினைச்சேன், பேசினா ஏதாச்சும் யாராவது சொல்லிடுவாங்கன்ட்டு ஓரமா இங்கிருந்து அவங்கள இங்கிருந்து ரசிச்சுட்டு இருக்கேன் சார்.
ரசிச்சுட்டு இருந்தீங்களா?
இல்ல, நான் இப்போ ஒண்ணு சொன்னா அவர் ரசிக்க மாட்டாரு. உங்க வைஃப் எந்த ஊர் சொன்னீங்க?
மதுரை சார்.
அதே ஊர் தான் நானும்.
Sorry sorry. ஐயோ.
இப்ப உங்களுக்கு பிடிச்ச சின்னத்திரை நடிகைகளை பார்க்கும்போது உங்கள் மனதில் என்ன தோன்றியது அப்படிங்கலாம் சொல்லிருக்கீங்க. இவர்களின் வாழ்வு என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நாடகம் பார்க்குறப்ப நானும் எங்கள் மனைவியும் பேசிக்கிறது என்னென்னா, நாம் கஷ்டப்படுறோம், நமக்கு ஒரு 15,000 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க? ஒரு சீரியலுக்கு வந்து ஒவ்வொரு விதமான சேலையெல்லாம் அணிஞ்சிட்டு வராங்க. ஒரு 1 லட்ச ரூபா ஒரு வாரத்துக்கு அது போல் கொடுக்குறாங்கன்னா கால் சீட்டுக்கு வந்து அந்த 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபா வரைக்கும் இவங்க உடைக்கே செலவு பண்ணிடுவாங்கன்ற போல நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் சார்.
நீங்க எதனால ஒரு 1 லட்ச ரூபான்னு சொன்னா ஆண் அவ்வளவு பெரிய ரியாக்ஷன் கொடுத்தீங்க?
எல்லாம் மாசம் சம்பளம் தான், அதோ பொங்கலோ புளியோதரை போட்டு கழிச்சு போடுறாங்கம்மா.
ஃபுட்டு சார், அப்படி என்னதான் சாப்பிட்றாங்க இவங்க அப்படின்னு இருக்கும் சார்.
ஏன்?
இல்லை சார், இப்போ ஜென்ரலாக ஆப்பிள் சாப்பிட்டா ஸ்கின் டோன் நல்லா இருக்கும், அந்த காலத்துல இருந்த ஹீரோயின்ஸ்ல ஆப்பிள் ஜூஸாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது சினிமாவா இருக்கட்டும் சீரியலா இருக்கட்டும்.
சீரியல்ல பாதி பேர் வந்து கிச்சன்ல எல்லாம் வெஜிடபிள்ஸ் இருக்காது. இவங்களோட ஷூட்டுக்கு கேரி பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதுல தான் எல்லா வெஜிடபிள்ஸ் இருக்கு.
ஓகே.
எனக்கு ஆக்சுவலி வெஜிடபிள்ஸ் பிடிக்காது, அதனால நான் சாப்பிட மாட்டேன். ஆனா எனக்குமே இவங்கெல்லாம் இருக்கிறத பார்த்து, டயட் இருக்கிறத பார்த்து, ஓகே நம்மளும் சாப்பிடலாம், நம்மளும் கலர் ஆயிடும் போல இருக்கு, நம்மளும் அழகாயிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிள் சாப்பிடுறது. அந்த மாதிரி இப்போ ஆக்சுவலி நானும் டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிடுறது அதெல்லாம் இருக்கு. வெறும் ஸ்கின் கேர் மட்டும் இல்ல, அவர் சொல்றது ஆக்சுவலி சரிதான், உண்மைதான்.
அப்ப அவர் சொல்றது சரிதான்.
ஆப்பிள் கேரட்லாம் நான் டெய்லி எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் because சாப்பிட்ற விஷயத்துல நான் கொஞ்சம் சோம்பேறி. ஆனா என்ன விஷயம்னா, எங்க ப்ரொடக்ஷன் சாப்பாடு நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, நீங்களும் டயட்ல இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க.
ஓகே, வேற
சார், இவங்க இப்போ ஷூட்டுக்கு வந்துடுறப்போ அவங்களுடைய தனிப்பட்ட விழாக்கள், பையனோட பிறந்த நாளோ இல்லை அவங்களோட வெட்டிங் டேவோ இல்லை பிரதரோட மேரேஜ், இந்த மாதிரி விஷயத்தை அவங்கள நிறைய ஸ்கிப் பண்ணிட்டு இருக்காங்க, போகாமல் இருந்திருக்காங்க. அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சார்.
டேட்ஸ்லாம் வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அப்படிலாம் யாரும் கொடுக்கறது கிடையாது.
இப்போ நாளைக்கு ஷூட்னா இன்னைக்கு 10 மணிக்கு கால் பண்ணி நாளைக்கு ஷூட்மா வந்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நைட்டு 10 மணிக்கு கால் பண்ணி நாளைக்கு ஷூட்மா வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதாவது நான் டேட்ஸ் கேட்டேன்னா இந்த டேட்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அவங்க தரமாட்டாங்க யூஸ்வலா. இல்ல இது அதை விட இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி தரமாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓ, யூஸ்வலா தரமாட்டாங்களா?
நிகழ்ச்சியை தாண்டி ஒரு எமோஷ்னலி வீட்டில் சம் விஷயங்கள் நடக்கும். யாருக்கா உடம்பு முடியாம போறதோ இல்ல இப்போ லாஸ்டா என்னோட அப்பாவுக்கு வந்து ஒரு 20 டேஸ் அப்பா கோமால இருந்தாங்க. அந்த டைம்ல என்னன்னா கொடுக்குற டேட் நம்ம ஷூட் போக தான் செய்வோம். ஆனா ஒரு பொண்ணா நமக்குள்ள இருக்க ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம மைண்டு மொத்தமாவே அங்கதான் இருக்கும். ஏன்னா நம்ம அப்பா நம்ம வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. ஆனா இதெல்லாம் தாண்டி ஒரு ஆக்டரா நிற்கும் போது ஆக்ஷன் சொல்லும் போது அந்த விஷயத்தை அப்படியே டக்குன்னு கீழே தனியா எடுத்து வச்சுட்டு சிரிக்க சொன்னா சிரி, அழ சொன்னா அழு, அந்த அடுத்த நிமிஷம் எடுக்கிற எடுக்கிற வாழ்க்கை வந்து நாங்க ஒரு ஆக்டரா சொல்ல போனா எங்களோட எமோஷனை கைக்குள்ள இப்படி தனியா வச்சுட்டு இவங்க சொல்ற மத்த ஆக்ஷன் எல்லாம் அடுத்தடுத்த செகண்ட் நாங்க மாத்திட்டே இருப்போம்.
சார், இவங்க எல்லாரும் சொன்னாங்க ரிச்சா இருப்பாங்க, கார்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா எனக்கு சில பர்சன் பார்க்கும்போது, சில செலிபிரிட்டி பார்க்கும்போது கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அவங்களோட இன்டர்வியூலாம் பார்க்கும்போது. அப்படி ஒரு ஆள்னா பிரீத்தி அக்கா அவங்கள தான். அப்படி இருக்கும் நீங்க பேசுறதுல நான் பர்சனலா அப்படிதான் எடுத்துக்கிறேன்.
தேங்க்யூப்பா, நீங்க கன்சர்னா கேட்டதுக்கு. நான் கஷ்டம்லாம் படல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோ ரிச்சா இருந்தாலுமே நான் என் வீட்டு வேலை நான் தான் செய்வேன், என் குழந்தைங்கள நான் தான் பார்த்துப்பேன். அதுக்குன்னு மெய்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு சமையல்காரங்களை வச்சுக்கிட்டு அதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஷூட்டிங் போனாலும் காலைல 5 o'clock எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் எக்ஸசைஸும் முடிச்சுட்டு தான் நான் கிளம்புவேன். ஸோ அந்த ரொட்டீனை மற்றவங்க எல்லாரும் பண்ணுங்க அப்படின்னு நான் இன்ஸ்பயர் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
தீவிரமாக சீரியல் பார்க்கும் ஆண் ரசிகர்களும் அவர்கள் விரும்பும் சின்னத்திரை நடிகைகளும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு